GiggleJoyPlay கதைக்காலத்திற்கு வரவேற்பு. இன்றைய கதை, பார்க்க முடியாத நன்றி சொல்லும் பை. மியாவுக்கு ஒரு நீல நிற பள்ளிப்பை இருந்தது. அது எப்போதும் கனமாக இருந்தது. உள்ளே புத்தகம் மற்றும் பென்சில் மட்டுமே இருந்தாலும் காரணம் தெரியவில்லை. ஒரு நாள், பையின் சிப்பிலிருந்து ஒரு பிரகாசமான தேவதை வெளிவந்தது. தேவதை சொன்னது, நன்றி சொல்ல மறந்த ஒவ்வொரு முறையும் பையில் ஒரு கல் தோன்றுகிறது. அடுத்த நாள் அவள் அம்மாவுக்கும் ஆசிரியருக்கும் நண்பர்களுக்கும் நன்றி சொன்னாள். பை கொஞ்சம் லேசானது. நன்றி கூறும் பழக்கம் வந்தபோது எல்லோரின் முகமும் புன்னகையால் நிரம்பியது. ஒரு காலை, பை ரோமம் போல் எளிதாக இருந்தது, ஏனெனில் அது நன்மையால் நிரம்பியது. கதையின் நெறி: நன்றி சொல்லும் பழக்கம் மனதையும் உலகையும் லேசாக்கும்.